ஐயோ, என்ன தம்பி நீ அதுக்குள்ள கைகளை போட்ட?
போதுங்க.
என்ன தம்பி நீ இப்படி சோறுண்டா உடம்பு ஏனத்துக்கு ஆவறது? இந்தா இந்த ஒரு சொம்பு மோரையாதும் குடி.
இப்பதானே கட்டி தறி போட்டு 5 தடவை சாப்பிட்டேன்.
அதுக்கு தான் இதுல இஞ்சி தட்டி போட்டிருக்கிறேன். நீ எவ்வளவு சாப்பிட்டாலும் சீக்கிரம் சீரணமாயிட.
ஐயோ, அன்பு தொல்லை தாங்க முடியல. ஆமா, மச்சான் சாப்பிட்டாரா?
அதுக்கு இன்னைக்கு என்ன முக்கியமான சோல் இருக்குதாமா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில சாப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு போச்சு.
அக்கா, தேன்மொழிக்கா, மம்மி, சிஸ்டர், பிளீஸ் எவனாவது ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா?
அம்மா,
ஏய் பிச்சைக்கார நாயே, நான் ஒருத்தன் இருக்கேன்ல, இந்த வீட்டுக்கே வரணுமா? போடா அந்த பக்கம்.
யோ, என்ன மிரட்டுற? எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா? என்ற எல்லைக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, இவர் ஏரியா சீனா எல்ல, அதுக்குள்ள நான் போனா அப்படியே ஏகே பாட்டி எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு சுட்டு தள்ளிட்டாரு. போடா பிச்சைக்கார நாயே, நீ ஓடு வச்சிருக்க, நானாவது அலுமினி பார்த்து வச்சிருக்க. போடா. அக்கா, கொஞ்சம் சோறு போடுங்க சிஸ்டர்.
என்ன பால்காரே பிச்சை எடுத்துங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க?
இது உங்களுக்கு தேவையில்லாத மேட்டருங்க சிஸ்டர். சோறு போட இஷ்டம் இருந்தா போடுங்க சிஸ்டர், போட இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க சிஸ்டர். அனாவசியமா என் வாயை புடுங்காதீங்க சிஸ்டர்.
நான் கேட்டேன் தப்பா பால்காரன்?
ஐயோ, நீங்க கேட்டது தப்பே இல்லைங்க சிஸ்டர். காரணத்தை சொன்னா மட்டும் கறியும் சோறு போடுவீங்களா சிஸ்டர்?
இப்பதான் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இனி ஓலை வச்சு சோறாக்கணும். நீங்க பக்கத்தோட்டு பாருங்க.
நீ உலையே வைக்காதடி, மூஞ்ச பாரு, மூஞ்சூர் மாதிரி இருக்கிற. எச்சு கையிலே நீ காக்கா ஓட்ட மாட்டியா? உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியுமுடி. என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டியா? ரோசம் உள்ள ஆம்பளடி.
அங்க என்ன சத்தம்?
இத வந்துட்டனுங்கக்கா. அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்னாங்கக்கா, பார்த்து போலான்னு வந்தேங்கக்கா. எனக்கா உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லைங்களா?
எனக்கு எதுக்கு வந்து நோய் வருது? தான தர்மம் பண்ணா புண்ணிய சாகிற வரைக்கும் கூட வரப்போகுது.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்கக்கா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்கக்கா.
நான் சோறு ஆக்கல கவுண்டர.
ஏனுங்கக்கா?
இன்னைக்கு பக்கத்து மாரத்தம்பள்ளி காது குத்துறாங்கல்ல, அதனால என் வீட்டுல நான் சோறு ஆக்கல. வடிவு போலாமா? வடிவு
அக்கா, உங்க வீட்டுல சோறு ஆக்குறீங்களாக்கா?
இல்ல கவுண்டர.
இனிமே வாழ்க்கை பூரா சோறே ஆக்காதீங்கக்கா. ஏனுங்கக்கா, இந்த தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னீங்களே, அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன். ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும், ஒரு நாய் அடுப்பத்த வைக்க மாட்டேங்குது. இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு.
அப்பா, வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு வச்சிருக்கிறேன், வாங்குற நம்ம சாப்பிடுங்க.
அம்மா தாயே, கொஞ்சம் சோறு போடுங்கம்மா.
பொழுது விடுத்து பொழுது போற வரைக்கும் பிச்சைக்காரன் தொல்லை பெருந்தொல்லையா போச்சு.
பின்ன கோடீஸ்வரன் உங்ககிட்ட வந்து தொல்லை கொடுக்க போறான். ஐயோ, இவகிட்ட விதண்டாவாதம் பேசினா சோறு போட மாட்டாளே. யக்கா யக்கா, அந்த நாய்க்கு வைக்கிற சோத்தை கொஞ்சம் இங்க போடுங்கக்கா.
யோ, எங்க அப்பன் சாப்பிடுறதுல கண்ணு வைக்க யாக்கும் போவாண்டல்ல,
நான் கண்ணு வைக்கிற மூக்கு வைக்கிற கொஞ்சம் சோறு போடுக்கா.
அது போன்னு சொல்றல்ல.
அக்கா, சோறு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? பிச்சைக்காரன் என்ன போயிடுச்சு, போக மாட்டேங்கிறானா?
ஏய், கட்டையை கிட்டே எடுத்து அடிச்சு போடாதடா.
ஏக்கா, பிச்சைக்காரனுக்கு அச்சில பார்த்த மாதிரி நம்ம மச்சான் ஊர்ல அப்படியே இருக்கல.
அச்சில பார்த்தாலும் கிச்சில பார்த்தாலும் நான் தான்டா.
ஐயோ, ஏனுங்க என்ன ஆயிடுது உங்களுக்கு?
அக்கா, இந்த ஆள் கொல்லப்புறத்துல வந்து சொந்த வீட்டிலே பிச்சை எடுக்காரு. நம்ம பரம்பரை கௌரவம் என்ன ஆகுறது?
எது பரம்பரை கௌரவமா? என்ன மதுக்கரையில 3 சிமெண்ட் ஃபேக்டரி வச்சிருந்தா உங்க ஒப்ப, அந்த கௌரவத்தை நான் கெடுத்துட்டா ஏன்டா பிச்சைக்காரன் நாய்களா? 3 நாய்கள் உட்கார்ந்து என் வீட்டு சோத்துங்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் சோறு போட மாட்டேங்கிறீங்க. மாப்பிள, பழசெல்லாம் கிண்டாதீங்க.
என்ன
உங்க அக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் சோறு பிச்சை போட சொல்லுங்க.
ஐயோ, கட்டிட புருஷனுக்கு ஒரு வாய் சோறு போட முடியாத அளவுக்கு நான் பாவி ஆயிட்டனே.
இந்த சென்டிமெண்ட் லோன் எல்லாம் வேண்டாம். சோறு போட முடியுமா முடியாதா?
அதான் தீர்ந்து போச்சுன்னு சொல்றேன்ல.
கேட்டி, நான் காலையில போகும்போது 5 கிலோ அரிசியில கல்லு பொறுக்கிட்டு இருந்தியா?
இருந்த சோத்தை இப்பதான் அப்புறம் தம்பி மாறி மாறி தின்னு போட்டாங்க.
4 நாள் திம்பானுங்களே இவனுங்க.
இப்ப என்ன கெட்டு போச்சு? 10 நிமிஷம் பெருமையா இருந்தா ஆக்கி போட்டு போகுது. மனுஷன் செத்தா போயிடுறான். வாக்கா.
டேய், நான் செத்து போயிடக்கூடாதுன்னு தாண்டா தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன். சாப்பிடுங்க மாமா, நல்லா சாப்பிடுங்க மாமா. அந்த ஓரத்துல கறி துண்டு இருக்குதே, கண்ணு தெரியுதுங்களா மாமா? உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா? என் கால் இருக்கிற சதையவே கரெக்டா கண்டுபிடிச்சு கடிச்சு வராச்சுங்களா. டேய் மாமா, உன்னை ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா. 16வது நாள் முடிட்டா மாமா, அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு.